கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
போயிட்டு வாங்க சொன்னேன்.
ஆமாம், என்கிட்ட ரெண்டு கொடுங்க, நானும் ரெண்டு உரிக்கிறேன்.
ஆறே கொட்டாடி.
போதும், ரெண்டா ரெண்டா வெட்டி போட வேண்டியதான். அது கூட முருங்கைக்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது.
சாம்பாருக்குள்ள போட சொன்னா சேட்டை பண்ணிட்டு
ஆட்டி வச்சா நல்லா இருக்கும்ல. எதை சாம்பாரில் போடுறது?
இந்த பருப்புல இதெல்லாம் முருங்கையா?
எதுங்க? முருங்கைக்காய் பருப்பு குழம்பு எப்போ வைக்கிறது? நான் ஆட்டி வைக்க போகிறேன். நான் நேற்று சொன்னதில் ஆட்டி வைக்கிறதுக்கு தான் கடையில் வாங்கிட்டு வந்தேன். நேற்று தான் சாம்பார் முந்தானே வச்சோமா,
பூ போட்ட தாவணி போதையில்
டைம் ஆகிட்டு இருக்குது, இன்னும் எக்ஸசைஸ் இருக்குது.
பண்ணுவோம் பண்ணுவோம்.
நேரத்துலேயே கடைக்கு போகலான்னா எந்திரிச்சு வரும்போது மணி 5:10. எதுலாம் உரிக்க வேண்டியது உரிச்சிட்டிங்களா? ஈஸியாக உரிச்சு ஈஸியாக அரிஞ்சு போட வேண்டிய காயை நல்லா காய வச்சிட்டோம்னா அப்புறமே வேகிறதே இல்லை. இந்த பதத்தில் தான் வேகுது.
இப்படி தின்றதே ஆமாம்.
ம்.
ரொம்ப காய்ச்சி வச்சுன்னா அப்புறம் அது ஒரு மாதிரியே இருக்கலாம்.
வாங்க மேலப்பட்டி சூர்யா, ஆட்டு பறக்குது அதான் போட்டிருக்கீங்க அண்ணா. வாங்க ரவிக்குமார் பிரதர், பார்க்கலையே. வணக்கம் நிலா, வாங்க வணக்கம். லைக் போட்டேன் அண்ணா, thank you. வாங்க கோமதி சகோதரி காலை வணக்கம். ஓ கோமதியா அவங்க. சங்கர் பிரதர், அனிதா சகோதரி காலை வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் பிரதர். ஹாய் மாமா, வணக்கம் சூர்யா, வாங்க.
நேத்து எனக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. அப்படியா? மெசேஜ் பண்ணியிருந்தாங்களா? டிஷா வாங்க. ஷா வணக்கம். ஹாய்க்கா வணக்கம்.
வாங்க tea shop. Good morning. Hi Surya.
இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணியிருந்தீங்களாமா சூர்யாவுக்கு?
இன்ஸ்டாகிராம்லையா?
ம். It's it raining. ரெய்னிங்னா மழையா?
மலை.
இவட இங்க வந்து நோ ரெயின். இங்க மழை இல்ல, அங்க மழை பெய்யுதா? நான் இப்போ கிரைண்டர் போட போறேனே, சவுண்டு கேட்குமே, என்ன செய்யறது? மொபைல் எடுக்க மாட்டேங்குது.
வாங்க வந்துடலாமா? ஓ, டைம் ஆகி போச்சு, 1 மணி நேரம் ஆயிடுச்சு.
ஒரு வேலையை பண்ணிட்டு ஆஃப்
ஓகே.